சம்பாதிச்சாலும் தினமும் குடிப்பார். டெய்லியும் குடிச்சிட்டு வந்து எங்கள் அம்மாவை அடிப்பார். சரியாக வந்து வீட்டுக்கு வந்து காசுலாம் கொடுக்க மாட்டார். நிம்மதியே இருக்காது எங்கள் வீட்டில். தினைக்குமே கஷ்டம், கண்ணீர். எங்கே நைட் ஆனாலே ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடிடுவோம். நாங்கள் 4 பசங்க ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடிடுவோம். எங்கள் வீட்டில் நிம்மதியாக சாப்பிடவே முடியாது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நான் 6th படிக்கும்போது எனக்கு ஏசப்பா பற்றி ஒருத்தவங்க சொன்னாங்க, ஏசு நல்லவர், நீ வந்து அவர்கிட்ட எது கேட்டாலும் உனக்கு தருவார் அப்படின்ற ஒரு நல்ல செய்தியை அவங்க எங்களுக்கு அறிவித்தாங்க. அப்போ அந்த செய்தியை வந்து நான் உண்மையிலேயே ஏற்றுக்கிட்டேன். ஏசப்பா எங்கள் வீட்டில் இப்படி இருக்குது ஏசப்பா, எங்கள் அப்பா இப்படி அடிக்கிறாரு, எங்கள் குடும்பம் வந்து நிம்மதியாக இல்லையே ஏசப்பா, எங்கள் குடும்பத்தை நீங்கள் எப்படியாச்சும் விடுதலை பண்ணணும், எங்களுக்கு ஒரு சமாதானம் வேணும் ஏசப்பா அப்படி சொல்லி நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் ஆண்டவர் எங்கள் குடும்ப சூழ்நிலையை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற ஆரம்பித்தார். நான் வந்து தொடர்ந்து அதுக்கப்புறம் ஆலயத்துக்கு போனேன். தொடர்ந்து ஜெபிக்க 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 எங்கள் வீட்டில் மாற்றம் வந்துட்டே இருந்தது. கெட்ட காரியங்கள்லாம் தூர போச்சு. நல்ல ஏசப்பா வந்து எங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார்.